Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் மாம்பழம் வச்சு தான் நல்ல அருமையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். பாருங்கள், சாத்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அதே மாதிரி சப்பாத்தியில் வந்து நம்ம இதை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே இருக்குது. அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இப்போ வந்து மாங்காயெல்லாம் கிடைக்கக்கூடிய சீசன். அதை வீட்டிலெல்லாம் நிற்கக்கூடிய மா மாம்பழம் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் இனிப்புமாக இருக்கும். ஆனால் அது வந்து இந்த இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப இனிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட விரும்பி சாப்பிடுவோம். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி மாங்காயெல்லாம் கூட இப்படி பண்ணலாம். இல்லை நல்லா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய மாம்பழத்துலேயும் பண்ணலாம். ஓகே, அதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இது வந்து நாம் இப்படி பண்ணும்போது ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வச்சுருந்து சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம மாம்பழம் வந்து கட் பண்ணி சாத்து கூட வச்சு சாப்பிடுவோமே, அது ஒரு டேஸ்ட் இல்லையா? அந்த மாதிரி இது இன்னொரு டேஸ்ட்டில் இருக்கும். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த அருமையான ரெசிபி கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, இப்போ அதுக்காக நான் வந்து ரெண்டு மாம்பழத்தோட இந்த சைடை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பு சேர்ந்துருக்கும், ஆனால் ஸ்வீட்டாக தான் இருக்கும். இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடான உடனே நாம் இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கோமே இந்த மாம்பழம், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சைட் டிஷ் எதுவும் நம்மளுக்கு வீட்டில் இல்லைன்னா சீக்கிரமாக இப்படி பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் போதும். இப்போ வந்து ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகா அதையும் கட் பண்ணி இடையில சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேமை வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து திருப்பி போட்டு அது நல்லா வதக்கி எடுத்துடலாம். சீக்கிரமாக ரெடி ஆயிரும் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி போட்டால் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வதங்கிடும். ஏன்னா இது பழம் பார்த்திங்களா, அதனால் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். அந்த மறு சைடும் கூட இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டிருந்தா போதும். பூண்டு பச்சை மிளகாலாம் அப்படியே இருக்கட்டும், அதெல்லாமே நல்லா வதங்கிடும். பூண்டு பச்சை மிளகாலாம் நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் இந்த பூண்டு பச்சை மிளகா இதெல்லாம் வதங்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதிலே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நீ திருப்பி போட்டுடலாம். அப்படி ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நாம் அதை ரெடி பண்ணி எடுத்துடலாம். டைமே ஆகாது, சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சு எல்லாத்தையுமே ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சோப்பர் இருந்தால் சோப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜார்லேயே போட்டு நம்ம அரைச்சிடலாம். இந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக, ரொம்ப பாலிஷாக அரைய வேண்டாம். பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் எடுத்தால் கூட போதும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து இப்போ இந்த சோப்பரில் போடுறேன். இப்போ இந்த மாங்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளெஷ்ஷை மட்டும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. சூடு வந்து நல்லா ஆறட்டும், அப்போ தான் கையில் எடுத்து போட முடியும் இந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நாலு பீஸையும் அதுக்குள்ளே உள்ள ஃப்ளெஷ்ஷெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். பாரு, இது நம்மளுக்கு நீ வேண்டாம், த்ரோ பண்ணிடலாம். நீ வந்து நாம் இதில் மீதி உள்ளதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்க்கலாம், வதக்கி வச்சுக்கக்கூடிய பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்கணும். அது சேர்க்கும்போது நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நாம் வந்து சோப் பண்ணி தான் எடுக்கணும். இப்போ இதில் வந்து நாம் உப்பு சேர்க்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக வேண்டாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம அருமையான ரெசிபி பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் அப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் வந்து சப்பாத்தி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாம்பழம் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய சீசனில் மாம்பழத்தை எப்படியெல்லாம் பண்ணலாம்னு நம்ம இப்படி யோசிப்போம். மாம்பழத்தை வச்சு மோர் குழம்பு பண்ணுவோம், பச்சடி பண்ணுவோம், கிச்சடி பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.